Hello friends, நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ஜீவா வந்து அந்த ட்ராவல்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட என்னை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வந்தவங்க கிட்ட கொடுத்துட்டிங்களான்னு கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு இல்லை மேம், எங்களோட ரூல்ஸ் படி நாங்கள் அதெல்லாம் ஷேர் பண்ண மாட்டோம், நீங்கள் எங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் யார் வந்து கேட்டாலும் என்னை பற்றி எந்த டீட்டெயிலும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க டல்லாக இருக்கிற பார்த்துட்டு என்ன மேடம் டிக்கெட் கிடைக்கலையான்னு முத்து கேட்குறாரு. இல்லை வாங்கிட்டு நாளைக்கு கிளம்புறேன் அப்படின்ட்டு ஜீவா சொல்கிறாங்க. நல்ல சவாரி, உடனே கிளம்புறீங்க, இனிமேல் நீங்கள் எப்போ இந்த ஊருக்கு வந்தாலும் என்ன தான் ஃபோன் பண்ணி கூப்பிடணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஓகேன்னு சொல்கிறாங்க ஜீவா. அவங்க ஃப்ரெண்டுக்கு போயிட்டு இருக்கும்போதே கால் பண்ணி அடையாரில் ஒரு பியூட்டி பார்லர் இருந்துட்டு அது இப்போ இருக்குதான்னு கேட்குறாங்க. இல்லை அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்லவும், நமக்கு தெரிஞ்ச பார்லர் ஒன்று நுங்கம்பாக்கத்தில் இருக்குது, அங்கே ட்ராப் பண்ணிட்டான் மேம்னு முத்து கேட்குறாரு. சரி ஓகே அங்கே கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. அங்கே ஒரு பார்லரமாக இருக்குது, கொஞ்சம் கேடிதான், ஆனால் வந்து வேலைலாம் சுத்தமாக செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி ஓகே அங்கேயே போங்க ஜீவா சொல்கிறாங்க. பார்லர் அம்மாவுக்கு இன்றைக்கி நம்மளால ஒரு வருமானம் வரப்போகுது, நீ என்னடா இவ்வளோ நல்லவனா இருக்குன்னு அவருக்கு அவரே பேசிக்கிறாரு. ஜீவா பார்லரில் ட்ராப் பண்ணிட்டு முத்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஜீவா உள்ளே போகிறாங்க. ஹாய்னு சொல்கிறாங்க ரோஹிணியை பார்த்து. ரோஹிணி ஜீவாவை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. அப்புறமா ரிசீவ் பண்ணி உட்கார வச்சுட்டு அவங்கள பற்றின டீட்டெயிலாக விசாரிக்கிறாங்க. நான் வந்து ஜீவா கனடாலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லவும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஒன் ஹவர் ஆகும் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மனோஜ் கால் பண்ணுறாங்க. நான் பணத்துக்கு தேடி அலைஞ்சிட்ருக்கேன், எவனும் கொடுக்குற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. பணம் கொடுக்கவே ஒருத்தி நம்ம பார்லருக்கு வந்திருக்கா, நீ உடனே இங்கே கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. யாருன்னு கேட்க அந்த ஜீவா இங்கே வந்திருக்கா, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜும் பார்லருக்கு வராரு. ஜீவா மனோஜை பார்த்துட்டு செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. அங்கேருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து ரோஹிணி கத்திரிக்கோலை காட்டி மிரட்டி உட்கார வச்சிடறாங்க. இங்கேருந்து போனால் மூஞ்செல்லாம் கோடு போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா பயந்து போய் உட்காந்துடுறாங்க. மனோஜ் போலீஸுக்கு கால் பண்ணுறாரு. போலீஸ்காரங்க வந்தவொடனே இவங்க தான் ரெண்டு பேரும் என்னை மிரட்டுறாங்க, எனக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, பணத்துக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா அப்படியே மாற்றி பேசுகிறாங்க. ஆல்ரெடி இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம், ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து ஜீவாவை கூப்பிடுறாங்க. இதுக்கு நடுவில் நம்ம மீனா வந்து பூ விற்கிறதுக்காக ஒரு இடத்துல கடைக்கு முன்னாடி பார்க் பண்ணுறாங்க. அங்கே நோ பார்க்கிங்காக இருக்கவும் போலீஸ்காரங்க வந்து மீனாவோட வண்டியை தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் அசம்பிள் ஆக போகிறாங்க. இந்த காசு வந்து கிடைக்கணும், ஆனால் மனோஜ் ரோஹிணி கைக்கு கிடைக்கக்கூடாதுன்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.